ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
என் தங்கமே, இந்த வராகி வாக்கினை கேட்கின்ற இந்த நேரத்தை நீ குறித்து வைத்துக்கொள். நான் உனக்கு ஒரு சவால் விடுகிறேன். உன் இல்லத்தில் இந்த ஒரு விஷயம் நடந்தே தீரும் என்று இன்று உனக்கு வாக்களிக்கின்றேன். என் தங்கமே, முழு மனதோடு இந்த தாயானவள் தருகின்ற வாக்கினை நம்பிக்கையோடு முழுமையாக கேட்பாயானால் உன்னுடைய சந்தோஷத்திற்கு உன் தாயானவள் நான் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். என் தங்கமே, சொர்க்கத்தை தேடி நீ செல்ல வேண்டாம். இந்த தாயினுடைய வாக்கினை நீ கேட்பாயானால் அந்த சொர்க்கமே உன்னை தேடி வந்து நிற்கும். இந்த வராகியின் மீது அன்பு வைத்து நான் சொல்கின்ற வார்த்தைகளில் உண்மை இருக்கிறது என்று நம்பிதானே என் குழந்தை இப்பொழுது என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, நிச்சயமாக இந்த தாயானவள் ஒருபோதும் உன்னை ஏமாற்ற மாட்டேன். என் தங்க பிள்ளையே, நான் உன் இல்லத்தில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை தான் நடத்தி தரப்போகின்றேன். நீ நான் சொல்வதை கேட்டு வேறு எந்த விஷயம் ஆனாலும் நினைத்து பயப்பட வேண்டாம். என் குழந்தைகளின் வாழ்க்கையில் நான் நல்லதை மட்டும்தான் நடத்தி தருவேன். என் தங்க பிள்ளையே, நீ உன் இல்லத்தில் எந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த விஷயத்தை நான் நடத்தி தரப்போகிறேன். உன்னுடைய விருப்பப்படியே உன் இல்லத்தில் அனைவரும் சந்தோஷப்படும்படி நல்லபடியாக அந்த விஷயம் நடந்தேறும். இன்றிலிருந்து நீ இந்த நாளை குறித்து வைத்துக்கொள். 10வது நாள் அந்த விஷயத்தை பற்றிய பேச்சுக்கள் ஆரம்பிக்கும். இல்லை என்றால் அந்த விஷயமே நடந்தேற தொடங்கிவிடும். உன் வராகி அம்மாவின் வாக்கு ஒருபோதும் பொய்த்து விடாது. என் குழந்தையே, இப்பொழுது உனக்கான நேரம் இப்பொழுது ஆரம்பித்து விட்டது. நல்ல நேரம் உனக்கு தொடங்கி விட்டது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் என் குழந்தையே, உனக்கு என் மீது இருக்கின்ற நம்பிக்கையும் பொறுமையும் அப்படியே இருந்து விட்டால் நிச்சயமாக நீ என்னை நன்றாக புரிந்து கொள்வாய். எதற்காகவும் கலங்கி நிற்காதே. நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருவேன். நான் உன்னோடு இருக்கும் பொழுது என் குழந்தையே, உனக்கு நான் செய்யாமல் விட்டு விடுவேனா என்ன? என் மீது நீ கொண்டிருந்த நம்பிக்கை, என் மீது நீ வைத்திருந்த பொறுமை, இவை அனைத்தும் உனக்கு மிக விரைவாகவே நீ விரும்பிய விஷயங்கள் அனைத்தையும் பெற்றுத்தரப் போகின்றது. என் தங்கமே, நீ நினைக்கின்ற அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது. நீ நன்றாக நினைவில் வைத்துக்கொள். உன் தாயானவள் உனக்கு கூறிய இந்த வாக்குறுதியிலே மறக்காமல் நீ தினம் தினம் உனக்கு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் பார். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இதுவரை பட்ட துன்பங்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு வாழ்க்கையில் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் இனி ஒவ்வொரு அற்புதம் இருக்கும். அதில் நிச்சயமாக வெற்றியும் உனக்குள் இருக்கும் என்பதை மறந்து விடாதே. நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியின் அர்த்தத்திலும் உன்னுடைய வெற்றி மறைந்திருக்கின்றது. இனி அது வெளிவரப் போகின்றது. என் குழந்தையே, நீ ஒருபோதும் அழக்கூடாது.
கஷ்டத்தின் கடைசி நொடியில் கூட நான் வந்து உன்னை நிச்சயமாக காப்பாற்றி விடுவேன். என் குழந்தைகளை சோதித்து பார்ப்பேனே தவிர நான் ஒருபோதும் கைவிட்டு விட மாட்டேன். என் தங்கமே, நீ நினைக்கலாம் நான் தனியாக போராடுகிறேன், நான் வெற்றி பெறுவேனோ என்றெல்லாம் நீ நினைக்காதே. நீ தனியாக போராடி கொண்டிருப்பதே உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றிதான் என்பதை மறந்து விடாதே. உனக்குள் இருப்பவள் இந்த வராகி என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை நிச்சயமாக நான் நல்வழிப்படுத்துவேன் என்பதை நீ மறக்க கூடாது. என் தங்கமே, நீ என்னை தேடி ஆலயத்திற்கு வர வேண்டும் என்று அவசியம் இல்லை. நீ என்னை தேடி அங்கும் இங்கும் அலையாதே. நான் உனக்குள் தான் இருக்கிறேன். நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருக்கிறேன். நீ என்னை நினைத்தாலே போதும், நான் ஓடோடி வந்து விடுவேன். உன் இல்லத்தில் தான் நான் இருக்கிறேன். அதனால்தான் உன் இல்லத்தில் உள்ள நிகழ்வுகளில் எல்லாம் நான் பங்கெடுத்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது நீ விரும்புகின்ற விஷயத்தை உன் இல்லத்தில் நான் நடத்தி தர காத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இனி உனக்கு எந்த குறைவும் இருக்காது. உன்னுடைய கடமைகளை மட்டும் நீ செய்து கொண்டு வா. நடப்பவை எல்லாம் நல்லதாக மட்டும்தான் இருக்கும். என் தங்கமே, உன்னிடம் பேசுபவர்கள் எல்லாம் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்பதை ஆராய்ந்து பார்த்து நீ பழக வேண்டும். ஏனென்றால் உண்மையாக நேசிப்பவர்கள் உன்னிடம் நடிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு எப்படி பழக வேண்டும் என்று கூட தெரியாது. ஆனால் உண்மையில் உன்னிடத்தில் நடித்து கொண்டிருப்பவர்கள் நன்றாக பாசம் காட்டி பாசத்தை கொட்டி பேசுவார்கள். அங்கேயே நீ புரிந்து கொள்ளலாம். என் குழந்தையே, நீ இறந்த காலத்தை நினைத்து மேலும் மேலும் வேதனைப்படுவதை விடுத்து இனி வரும் காலங்களை நினைத்து நீ நிம்மதியாக இருக்க வேண்டும். உன்னுடைய எதிர்காலத்தை நான் நல்ல முறையில் உருவாக்கி தருகிறேன். சூழ்நிலை எதுவாயினும் உன் வராகி அம்மா உன்னை கைவிட மாட்டேன். அனைத்துமே நன்மைக்காக தான் என்பதை நீ தீர்க்கமாக நம்ப வேண்டும். விரைவில் நீ நினைக்கின்ற அந்த மங்களகரமான காரியம் வீட்டில் நடைபெறும். பொறுமையோடு இருக்க வேண்டும். என் குழந்தையே, இந்த வராகி அம்மா உனக்கு அனைத்தையும் நிறைவேற்றி தருவேன். உன்னுடைய நீண்டகால காத்திருப்பும் தட்டி கழிப்பும் இப்பொழுது நிச்சயமாக நடந்தேறும். நீ உனக்கு வலித்தால் நிச்சயமாக அழாதே. ஏற்படுகின்ற இந்த வலிகளும் வேதனைகளும் உன்னுடைய வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு உயர்வதற்கு மிகப்பெரிய அடியாக இருக்கும், மிகப்பெரிய படியாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் பார், நிச்சயமாக நீ நினைத்து பார்க்க கூட முடியாத அளவிற்கு உயரத்தில் தான் வாழப் போகின்றாய். உனக்கு ஏற்பட்ட வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் பதில் உனக்கு அங்கேதான் இருக்கின்றது. துயரங்கள் எல்லாம் முடிவு பெறுகின்ற நேரம் வந்துவிட்டது. இனி எப்பொழுதுமே உனக்கு நல்ல காலம் மட்டும்தான். என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் இருக்கும். என் தங்கமே, இனி உன் குடும்பத்திற்குள் எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம்.
அங்கே நிச்சயமாக நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கப்படும். எல்லோரும் தனித்தனியாக நின்று ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்க வேண்டாம். அனைவரும் ஒரே இடத்தில் கலந்து நின்று எந்த விஷயத்தை பற்றி முடிவெடுத்தாலும் நிச்சயமாக நல்லதொரு தீர்வு கிடைத்துவிடும். உன்னுடைய செயல் நல்லபடியாக வெற்றி பெற வேண்டுமானால் குடும்பத்தில் ஒற்றுமை மிகவும் அவசியம் என்பதை மறந்து விடாதே. நீ இப்போது செய்ய நினைக்கின்ற இந்த விஷயம் உன் குடும்பத்தின் ஒற்றுமையினால் மட்டுமே சாத்தியமாகும். உன் தாயானவள் நான் உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த காலக்கெடுவானது நீ உங்கள் குடும்பத்தோடு ஒற்றுமையாக இருந்து இந்த காரியத்தை நடத்துவதற்கு முன் வரவேண்டும். வந்துவிடும் அந்த நேரம், அந்த காரியமும் கைகூடி வந்துவிடும். உன் தாயானவள் உனக்கு மிகப்பெரிய அறிவுரையையும் அதை தான் வழங்குகின்றேன். எல்லாமே நன்மைக்கே என்று நான் சொல்லும் போதே நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தில் தான் உன்னுடைய குடும்ப ஒற்றுமையை நீ காணப்போகின்றாய். உனக்கு எப்பொழுதுமே ஒரு நல்ல வழிகாட்டியாக தான் நான் இருந்து வருகின்றேன். என் குழந்தையே, நல்ல நாட்கள் தேடி வரும் பொழுது என் குழந்தை நீ அதை விட்டு விடாதே. நீ நினைத்தது போலவே உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடந்தேறப் போகின்றது. நீ எதற்காக அனைத்தையும் விட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாயோ அவை எல்லாமே உனக்கு இப்பொழுது நல்லபடியாக மாறப்போகின்றது. என் தங்கமே, உனக்கு ஏற்பட்ட சோதனைகளும் கவலைகளும் கண்ணீர்களும் என்னுடைய செயல்தான் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என்னுடைய செயலாக இருக்கும் பொழுது எதற்காக நீ வீணாக குழப்பத்தை உன் மனதில் வைத்துக்கொண்டு எப்பொழுதும் என்னை பற்றி நினைக்காமல் நீ உனக்கு நடந்த விஷயத்தை பற்றி மட்டுமே யோசித்து கொண்டு வருத்தத்தில் ஆழ்ந்து கொண்டிருக்கிறாய்? இனிமேல் நீ இது போன்ற காரியங்களை செய்யாதே. நடக்க போவதை பற்றி மட்டும் யோசி. உன்னை வழிநடத்த நான் இருக்கின்றேன். நான் உன்னை நல்ல பாதையில் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றேன். உனக்கான வாழ்க்கையை நான் அமைத்து தருகின்றேன். நல்ல எதிர்காலத்தை நான் உனக்கு உருவாக்கி தருகிறேன். நிச்சயமாக உனக்கு நல்ல முடிவு கிடைக்கும். உன் நம்பிக்கை எப்பொழுதுமே வீண் போகாது. உன் வராகி அம்மா உன் கைப்பிடித்து உன்னை எப்பொழுதும் ஆசீர்வாதம் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.